ரிஷிவந்தியத்தில் மாற்றுக் கட்சியினர் வசந்தம் க.கார்த்திகேயன் எம்.எல்.ஏ. தலைமையில் கட்சியில் இணைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி ரிஷிவந்தியத்தில் உள்ள ஒன்றிய கட்சி அலுவலகத்தில் ஒன்றிய செயலாளர் பெருமாள் ஏற்பாட்டில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க.கார்த்திகேயன் தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தனர். கட்சியில் இணைந்தவர்களுக்கு வேட்டி, துண்டு, சேலையை வழங்கி கடந்த சில நாட்களாகவே தினம்தோறும் திமுக கட்சியில் பல்வேறு மாற்றுக் கட்சியினர் இணைந்து வருகின்றனர். எனவே வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சிதான் வெற்றி பெறும் என்று குறிப்பிட்டார். எனவே இப்பகுதி மக்கள் தங்கள் குறைகள் ஏதேனும் இருப்பினும் என்னை நேரில் சந்தித்து மனு வழங்கலாம் என்று குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் அமுதவல்லி கோவிந்தராஜ், மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி, சிற்றூராட்சி பொறுப்பாளர்கள் உடன் இருந்தனர்.